வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் உயில் குறித்து நிறைய முன் தீர்ப்புகள் போட்டிருக்கோம், வித விதமாக போட்டிருக்கோம். உயிலின் பயனாளிக்கு சாதகமாகவும் தீர்ப்பு போட்டிருக்கோம், உயிலை எதிர்க்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஆதரவாகவும் நிறைய முன் தீர்ப்புகளை போட்டிருக்கோம். இன்றைக்கி தற்சமயமாக தமிழ்நாடு சிவில் ஜட்ஜ்மெண்ட்டு TNCJ புக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் உயில் தொடர்பாக ஒரு முக்கியமான தீர்ப்பு கிடச்சிது. அந்த புக்கு வந்து இந்த புக்கு தான். இதில் ஒரு உயிலை வந்து அடித்து தும்சம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலை வந்து என்னென்ன வாதங்களெல்லாம் எடுத்து அந்த உயில் வந்து உண்மையான உயில் இல்லை அப்படிங்கிறத நாம் நீதிமன்றத்தில் நிரூபிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வழக்கில் ரொம்ப டீட்டெயில்டாக விசாரணை பண்ணியிருக்காங்க. நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. இந்த தீர்ப்பை நாம் முழுமையாக படித்தோம்னா நம்ம உயில் சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட வழக்குகளையும் நம்மளால் நிச்சயமாக நடத்த முடியும். அவ்வளவு விஷயங்கள், அவ்வளவு முன் தீர்ப்புகள் இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கு. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த தீர்ப்பை வந்து மதுரை ஹைகோர்ட்டு 6/4/2018 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் எஸ்.எஸ். சுந்தர் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து ராணி. பிரதிவாதிகள் வந்து மனோகரன், பானுமதி, கல்கி, சரவணன் ஆகியோர்கள் இருக்காங்க. இவங்க எல்லோருமே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நபர்கள் தான் நினைக்கிறேன். ராணியோடைய உடன்பிறந்த சகோதரன் தான் மனோகரன், உடன்பிறந்த சகோதரி தான் பானுமதி. இந்த 3-4 பிரதிவாதிகள் வந்து எந்த வகையில் இவங்களுக்கு உறவினர்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நேரடியாக பிளைண்ட்டுக்குள்ளே போயிடுவோம். கொஞ்சம் பெரிய தீர்ப்பு தான், கொஞ்சம் நிதானமாக கேட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு புரியும். நாளைக்கு நாமளும் இது போன்ற வழக்குகளை ஈஸியாக கையாள முடியும். நான் எவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து 2-3 உயில் சம்மந்தப்பட்ட வழக்குகள் இருக்குது. அதற்கு இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாதியான ராணி முதல்ல கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் மொத்தம் 3 ஐட்ட சொத்தை காட்டியிருக்கேன். ஏ ஷெட்யூல் சொத்து வந்து வீடு, பி ஷெட்யூல் சொத்து வந்து அசையும் சொத்துக்கள், சி ஷெட்யூல் சொத்து வந்து வீடும் நிலமும். இந்த சி ஷெட்யூல் சொத்தை அசல் வழக்கு தாக்கல் செஞ்ச பிறகு இடையில வாதி அமெண்ட்மெண்ட் பண்ணி சேர்க்குறாங்க.
ஏ ஷெட்யூல் சொத்து எங்கள் அப்பா கோபால் அவர்களால் எங்கள் அம்மாவான சுலோச்சனா பேருக்கு வாங்கப்பட்டது. அதுவும் குடும்பத்தில் உள்ள வருமானத்தின் மூலமாக வாங்கப்பட்டது. இந்த சொத்து வாங்கப்பட்ட காலத்தில் எங்கள் அம்மாவுக்கு தனிப்பட்ட வருமானம் எதுவும் கிடையாது. அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான். இந்த ஏ ஷெட்யூல் சொத்தை நாங்கள் கூட்டு குடும்பமாக இருந்து அனைவரும் அனுபவித்து வந்தோம். எங்கள் அப்பா பால் வியாபாரம் செஞ்சுட்டு வந்தார். அதுபோக வெல்டிங் பற்றையும் வச்சுருந்தார். எங்கள் அம்மா 8/1/1998 இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்த பிறகு எங்கள் அண்ணன் ஒன்றாம் பிரதிவாதி அவர் தான் சொத்தை நிர்வகிச்சுட்டு வந்தார். எனக்கும் ரெண்டாம் பிரதிவாதியான என் சகோதரிக்கும் திருமணமாகிவிட்டது. ஏ ஷெட்யூல் சொத்தில் கண்ட வீட்டில் தான் ஒன்றாம் பிரதிவாதி வந்து குடியிருந்து வருகிறார். எங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போது வாடகையெல்லாம் எங்கள் அண்ணனான ஒன்றாம் பிரதிவாதி தான் வசூலிச்சுட்டு வந்தான். என் பெற்றோர் இறப்புக்கு பிறகு இந்த சொத்தை அனுபவிப்பதில் எங்களுக்குள்ள நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்டது. அதனால் நான் பாகப்பிரிவினை கேட்டு 5/7/2001 நோட்டீஸ் விட்டேன். அவர் பாகம் பிரித்து தரலை. அதனால் இந்த வழக்கு சொத்தில் எனக்கு 5ல் ஒரு பாகம் இருக்குது. அதனால் இந்த வழக்கு சொத்தில் கொண்ட எனக்குரிய பாகத்தை பிரிக்கணும்னு கேட்டு வழக்க போடுறாங்க. அப்போ பிரதிவாதிகள் 4, இந்த வாதி, இவங்க 5 பேருமே சகோதரன் சகோதரிகள் தான். ஏன்னா 5ல் ஒரு பாகம் கேட்குறாங்க பார்த்தீங்களா? அதனால் வாதியும் பிரதிவாதிகளும் உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள். இந்த வழக்குக்கு ஒன்றாவது டிஃபெண்டன்ட் சகோதரன் வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அதை 2, 4 பிரதிவாதிகள் வந்து அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் கையெழுத்து எதுவும் போடலை. அப்போது ஒன்றாம் பிரதிவாதிக்கு ஆதரவாக தான் மற்ற பிரதிவாதிகள் எல்லோரும் இருக்கிறாங்க. இப்போ ஒன்றாம் பிரதிவாதி அவருடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு பொய், ஏ ஷெட்யூல் சொத்தை எங்கள் அப்பா எங்கள் அம்மா பேரில் வாங்கினதாக கூறுவது உண்மை இல்லை. எங்கள் அப்பாவுக்கு சொத்தை வாங்கிறதுக்கு வருமானம் எதுவும் கிடையாது. எங்கள் அப்பா பால் வியாபாரம் எதுவும் செய்யலை. அவர் வந்து வெல்டிங் பற்றம் மட்டும்தான் வச்சுருந்தார். ஏ ஷெட்யூல் சொத்து நான் எனது வருமானத்தை கொண்டு எங்கள் அம்மா பேரில் வாங்கப்பட்ட சொத்து. எங்கள் அம்மா அந்த சொத்தை 17/11/1997 எனக்கு உயில் மூலமாக கொடுத்து விட்டார். அதனால் ஏ ஷெட்யூல் சொத்தில் இந்த வாதிக்கு எந்த உரிமையும் அனுபவமும் கிடையாது. எங்கள் அம்மா இறந்த பிறகு அவர் எழுதி வைத்த உயில் ஊர்ஜிதத்துக்கு வந்து ஏ ஷெட்யூல் சொத்து என்னுடைய அனுபவத்தில் உள்ளது. இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் போக இன்னொரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் இந்த வாதிக்கு 5ல் ஒரு பாகம் உண்டு. அந்த சொத்தை வாதி இந்த வழக்கில் சேர்க்காம விட்டுருக்கிறதுனால இந்த வழக்கானது நான் ஜாயிண்டர் ஆஃப் நெசசரி ப்ராப்பர்ட்டிஸில் அடிபடுது அப்படின்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக அந்த சொத்து தான் சி ஷெட்யூல் சொத்து, பிற்பாடு சேர்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்கன்னா, தாயாரான சுலோச்சனா ஒன்றாம் பிரதிவாதிக்கு எழுதி வைத்த உயில் சட்டப்படி நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஏ ஷெட்யூல் சொத்து ஒன்றாவது பிரதிவாதியின் வருமானத்தை கொண்டு அவரது தாயார் பேருக்கு ஒன்றாவது பிரதிவாதியால் தான் வாங்கப்பட்டிருக்கு. அதற்கு உடைய ஆதாரங்கள்லாம் இருக்குது. அதனால் உயில் செல்லுன்னு சொல்லி என்டையர் சூட்டையும் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சி ஷெட்யூல் சொத்துல 5ல் 1 பாகம் வாதிக்கு உண்டுன்னு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் இந்த ஒன்றாம் பிரதிவாதி சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் கூட விசாரணை நீதிமன்றம் எந்த சொத்துலையும் பங்கு கிடையாதுன்னு சொல்லி வாதியினுடைய வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது ஹைகோர்ட் வந்து ஒரு 4 இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, ஏ ஷெட்யூல் சொத்து குடும்ப நலனுக்காக தந்தை கோபால் அவர்களால் தாயாரான சுலோச்சனா பெயரில் வாங்கப்பட்டதா? ஏ ஷெட்யூல் சொத்தை ஒன்றாம் பிரதிவாதி அவரது வருமானத்தை கொண்டு அவரது தாயாரான சுலோச்சனா பெயரில் வாங்கியிருக்கிறாரா? 17/11/1997 தேதியிட்ட சுலோச்சனா எழுதி வைத்திருக்கும் உயில் உண்மையானதா? பி மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்களில் வாதிக்கு பங்கு உண்டா? இப்படின்னு சொல்லி ஒரு 4 இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் வழக்கு விசாரணைக்கு வர்றப்போ அடிஷ்னல் டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனில் இந்த வாதி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ஒன்றாவது பிரதிவாதி ஏ ஷெட்யூல் சொத்தை 2010 வெங்கட்ராமன் அப்படிங்கிறவருக்கு வித்துட்டார். அதே போல் 2 முதல் 4 பிரதிவாதிகள் வெங்கட்ராமனுக்கு ஆதரவாக ஒரு ஒப்புதல் பத்திரமும் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த 2 ஆவணங்கள்லையுமே தாயாரின் சுய சம்பாத்திய சொத்து அப்படின்னு மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அதே போல் ஒன்றாம் பிரதிவாதிக்கு ஆதரவாக உயில் எழுதி கொடுக்கப்பட்டதாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த வழக்கு ஆவணங்கள் இந்த வழக்கிற்கு அவசியம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹைகோர்ட்டும் ஆமாம் சார் தான், அந்த டாக்குமெண்ட்லாம் இந்த வழக்கிற்கு அவசியமான வழக்குகள் தான், இருந்தாலும் கூட இந்த 2 டாக்குமெண்ட்டை ஒதுக்கி வச்சுட்டு நாங்கள் அந்த வழக்கை வந்து விசாரிக்க விரும்புகிறோன்னு சொல்லி அந்த அடிஷ்னல் ஸ்டேட்மெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்காக போட்ட அந்த 2 டாக்குமெண்ட்டையும் ஒதுக்கிட்டு வழக்குக்குள்ளே போகிறாங்க. இப்போ வாதி தரப்பில் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, எங்கள் அம்மா ஒன்றாம் பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த உயிலின் பின்னணியில் பல சந்தேகங்கள் இருக்குது. சி அட்டவணை சொத்தில் வாதிக்கு 5ல் 1 பங்கு உண்டு அப்படின்னு பிரதிவாதி ஒப்புக்கொண்ட பிறகும் கூட அந்த சொத்துல கூட பங்கு கொடுக்காமல் வாதியின் வழக்கை தள்ளுபடி செய்து விசாரணை நீதிமன்றம் தவறு செஞ்சிருக்கு.
உயிலை நிரூபிப்பதற்காக பிரதிவாதி தரப்பில் 2 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த 2 சாட்சிகளும் ஒருவருக்கொருவர் முரணான வகையில் சாட்சியம் அளிச்சிருக்காங்க. இதை விசாரணை நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளவில்லை. DW2ஆக விசாரிக்கப்பட்ட ஒரு அட்டஸ்டார் உயில் இறுதி வடிவம் செய்வதற்கு முன்பாக ஆவண எழுத்தரின் வீட்டில் இன்ஷியலாக தயாரிக்கப்பட்டதாக கூறியிருக்கிறாரு. ஆனால் குறுக்கு விசாரணையில் தாயாரான சுலோச்சாவின் வீட்டில் வைத்து உயில் தயாரிக்கப்பட்டதாக மாற்றி சொல்லியிருக்கிறாரு. அதே போல் DW2 முதலில் உயில் ஓரலாக தயார் செய்யப்பட்டதாகவும் பின்னர் அதை இறுதி வடிவம் செய்ததாகவும் கூறியிருக்கிறாரு. அதே போல் உயிலில் கண்ட கையெழுத்துக்களில் தாயாரின் கையெழுத்துக்களில் வித்தியாசம் இருக்குது. தாயாரின் கையொப்பத்தை ஒப்பிட்டு பார்க்க ஒன்றாவது பிரதிவாதி எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆவண எழுத்தர் மூலமாக உயில் தயாரிக்கப்பட்டதாக கூறும் நிலையில் ஏன் ஸ்டாம்ப் பேப்பரில் உயில் எழுதலை, ஏன் பச்சை பேப்பரில் எழுதலை அப்படிங்கிறதுக்கு விளக்கம் இல்லை. ஆனால் உயிலை வெறும் சாதாரண A4 வெள்ளை பேப்பரில் தயார் பண்ணியிருக்காங்க. இதற்கு விளக்கம் அளிக்கலை. வழக்கு சொத்தை சுலோச்சனா 1980ல் கிரையை வாங்கினப்போ அந்த பத்திரத்தில் கிரையத்தொகை ரூபாய் 20,000 போட்டிருக்கு. ஆனால் ஒன்றாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்க வங்கி கணக்கில் அன்றைய வருஷத்தில் 251 ரூபா தான் இருந்திருக்கு. அந்த நேரத்தில் ஒன்றாம் பிரதிவாதிக்கு 26 வயசு தான். அவர் ஒரு கூலி தொழிலாளி. அதே போல் நாலாம் பிரதிவாதி அந்த ஆவணத்தில் ஒரு அட்டஸ்டேஷனாக கையெழுத்து போட்டிருக்காரு. ஆனால் அவர் விசாரிக்கப்படலை, ஆவண எழுத்தரும் விசாரிக்கப்படலை. உயில் இருப்பதை ஒன்றாம் பிரதிவாதி வெளிப்படுத்தவே இல்லை. நாங்கள் நோட்டீஸ் விட்டோம், அவரும் ரிப்ளை நோட்டீஸ் கொடுத்தாரு, அப்பவும் உயில் இருக்குங்கிறத சொல்லலை. அதே போல் ஒன்றாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வீட்டு வரி ரசீதுகளும் தாயார் சுலோச்சனா பேரில் தான் இருக்குது. பிறகு எப்படி உயில் ஊர்ஜித்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி கீழ்கோர்ட் கன்ஃபார்ம் பண்ண முடியும்? அதனால் உயில் உண்மையான உயில் இல்லை. திருமணமாகாத குழந்தைகளை இருக்கும் பட்சத்தில், திருமணமாகாத குழந்தைகள் இருக்கும் நிலையில் தாயார் ஒன்றாம் பிரதிவாதிக்கு மட்டும் உயில் எழுதி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதனால் அந்த உயிலில் ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குன்னு சொல்லி இந்த இடத்துல Niranjan Umesh Chandra Joshi versus Mridula Jyothi Rao and others 2007 2 CTC page number 172 அப்படிங்கிற வழக்கை சுட்டி காட்டுறார். அதுபோக ஏகப்பட்ட தீர்ப்புகளை சுட்டி காட்டுறார். குறிப்பாக இந்த நிரஞ்சன் வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயிலின் பயனாளியே உயிலை நிரூபிக்கணும், உயிலை எழுதி வைத்தவர் அதில் கையொப்பம் செய்திருக்கிறார் அப்படிங்கிறத மட்டும் உயிலை நிரூபித்ததுக்கு ஒரு ஆதாரமாகாது. அந்த கையெழுத்தை அவர் நல்ல மனநிலையில் இருந்து நன்றாக புரிந்து கொண்டு கையெழுத்திட்டார் அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இந்த தீர்ப்பின்படி ஒன்றாம் பிரதிவாதி உயிலை நிரூபிக்கலை, அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பை செட்டசைட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க.
பிரதிவாதி தரப்பில் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, ஏ ஷெட்யூல் சொத்தை வாங்குவதற்கு தாயாருக்கு வருமானம் இல்லை அப்படிங்கிறத வாதி ஒப்புக்கொள்கிறாங்க. அதே நேரத்தில் எங்கள் அம்மா கையெழுத்து செய்வாங்க, ஆனால் அவர் கையெழுத்தை நான் பார்த்ததில்லை அப்படின்னு வாதி சொல்லியிருக்காங்க. அப்படி அம்மா கையெழுத்து செய்வாங்க, கையெழுத்தை பார்த்ததில்லைன்னு சொல்கிற வாதிக்கு உயிலில் கண்ட கையெழுத்தை குறித்து கேள்வி எழுப்புவதற்கான தகுதி இல்லை. அதே போல் உயில் எழுதப்பட்ட காலத்தில் தனது தாயார் மனநிலை சரியில்லாமல் இருந்தார் அப்படின்னு வாதி சொல்லலை. அதே போல் வாதிக்கும் பிரதிவாதிகள் தரப்பில் விசாரிக்கப்பட்ட 2 சாட்சிகளுக்கும் இடையே முன்பகை எதுவும் இல்லை, வாதி பகை எதுவும் இருப்பதாகவும் சொல்லலை. வாதி வெறுமனே உயிலை மறுத்துள்ளாரே தவிர உயில் போலியானது அப்படின்னு சொல்லலை. எனவே உயிலின் உண்மைத்தன்மையை வாதி ஒப்புக்கொண்டதாக அனுமானிக்கணும். உயில் சட்டப்படி சாட்சிகளை வைத்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. உயில் கையெழுத்து உயிலில் கண்ட கையெழுத்துக்களை வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இதெல்லாம் பரிசீலித்து தான் விசாரணை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதனால் அதை மாற்றம் செய்வதற்கு ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களும் கேட்டால் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதி ஏ ஷெட்யூல் சொத்து தாயார் பெயரில் தந்தை வாங்கிய சொத்து, அதுவும் குடும்ப நிதியிலிருந்து வாங்கிய சொத்து அப்படின்னு சொல்கிறார். ஆனால் ஒன்றாம் பிரதிவாதி என்ன சொல்கிறாரு, எங்கள் அப்பா எங்கள் அம்மா பேரில் வாங்கலை, நான் தான் எங்கள் அம்மா பேரில் வாங்கினேன்னு அவர் சொல்கிறார். இங்கே முதல் கேள்வி, ஒன்றாம் பிரதிவாதி அவரது தாயார் பேரில் எதுக்காக முதல்ல சொத்து வாங்கணும்? அதற்கு ஆதாரம் இல்லை. ஆனால் உயிலில் ஒன்றாம் பிரதிவாதியின் வருமானத்தில் இருந்து தான் இந்த சொத்து வாங்கப்பட்டதாக வாசங்கள் இருக்குது. உயிலின் பயனாளியும் யார் என்று பார்த்தால் ஒன்றாம் பிரதிவாதி தான். அப்போ ஒன்றாம் பிரதிவாதி தான் உயில் உண்மையானது அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இந்த ஏ ஷெட்யூல் சொத்து 1980 தாயாரான சுலோச்சனா பெயரில் வாங்கப்பட்டிருக்கு. ஒன்றாம் பிரதிவாதி சாட்சியம் அளிக்கும் போது நான் 1970 மருந்து கடையில் வேலை பார்த்து வந்ததாக சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. 1970லேருந்து 80 வரைக்கும் அவருடைய வங்கி கணக்கை பார்த்தீங்கன்னா அதில் பணமே இல்லை, வெறும் சொற்ப ரூபாய் தான் இருக்குது. அப்படி என்றால் 1980 தாயார் சொத்து வாங்கும்போது 20,000 அந்த ஒன்றாம் பிரதிவாதி எப்படி பிரட்டி கொடுத்துருப்பாரு? அதுக்கு சான்ஸே இல்லை. 20,000 இவர் வந்து பிரட்டி கொடுத்து தாயார் பேரில் சொத்து வாங்கியிருக்கிறதுக்கான சான்ஸு கொஞ்சம் கூட இல்லை. அது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஒன்றாம் பிரதிவாதி பால் வியாபாரம் செய்து வந்ததாகவும் 10 மாடுகளை வச்சு பால் வியாபாரம் செய்து வந்ததாகவும் அதற்கு ஆதாரமாகவும் சில ஆவணங்களை தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த ஆவணங்கள் எல்லாமே தாயார் சொத்து வாங்கிய வருடமான 1980க்கு பல வருடங்களுக்கு பிறகு உள்ள ஆவணங்கள். அதனால் அந்த ஆவணங்கள் வந்து இவர் தான் சொத்தை வாங்கினார் அப்படிங்கிறத நிரூபிக்காது. அதே போல் 1980ல் அந்த ஒன்றாம் பிரதிவாதி பால் வியாபாரம் செய்து வந்தார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எதுவும் இல்லை. அப்படி வியாபாரம் செய்து வந்து பணம் சம்பாதித்து இதை நிரூபிப்பதற்காக வாதி வேறு எந்த சாட்சியையும் விசாரிக்கவில்லை. உயிலில் ஒன்றாம் பிரதிவாதியின் வருமானத்திலிருந்து தான் ஏ ஷெட்யூல் சொத்து வாங்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மகள்கள் இருவருக்கும் ஒன்றாம் பிரதிவாதி தான் திருமணம் செய்து வைத்தார் அப்படின்னு வாசகங்கள் இருக்குது. ஆனால் அந்த டயத்தில் மகள்களுக்கு திருமணமாகலை, தந்தை தான் திருமணமாகி வச்சிருக்காரு. அப்போ இப்படி ஒரு திருமணமாகிட்டுங்கிற ஒரு சங்கதியை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதே போல் சி ஷெட்யூல் சொத்து வந்து ஒன்றாம் பிரதிவாதி வாதிக்கும் பங்கு உண்டுன்னு வந்து சொல்லிடுறாரு. இருந்தாலும் கூட விசாரணை நீதிமன்றம் சி ஷெட்யூல் சொத்துலையும் பங்கு கொடுக்காம இந்த வாதியோட வழக்கை தள்ளுபடி செஞ்சிருக்கிறது தப்பு. ஒன்றாம் பிரதிவாதி அவர் தாயார் பேரில் சொத்தை வாங்கியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. அந்த நேரத்தில் அவருக்கு வருமானம் வந்தது அப்படிங்கிறதுக்கான ஆதாரமும் இல்லை. அதே போல் உயிலில் வந்து ரெண்டு மகள்களை விட்டுட்டு ஒன்றாம் பிரதிவாதிக்கு மட்டும் ஏன் சொத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் விளக்கம் இல்லை. அதனால் ஏ அட்டவணை சொத்தில் வந்து இந்த வாதிக்கு 5ல் 1 பாகம் உண்டு. விசாரணை நீதிமன்றம் வந்து தவறாக உயில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறதாக வந்து தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே போல் சி ஷெட்யூல் சொத்துலேயும் இந்த வாதிக்கு 5ல் 1 பாகம் உண்டு அப்படின்னு சொல்லி கீழ்கோர்ட் வழங்கிய தீர்ப்பை செட்டசைட் பண்ணி ஹைகோர்ட்டு வந்து இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்க அப்பீல் அலோவ் பண்ணி உத்தரவிட்டாங்க. அப்போது இந்த தீர்ப்பு வந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? உயில் பதிவு செய்யப்பட்ட உயில் எப்போ எழுதுனது? 1997 எழுதுனது. இந்த வழக்கை வந்து எப்போ போடுறாங்க? ஒரு சப்பாத்திரம் 1997 உயில் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் வாதி இந்த வழக்கை வந்து 2004 தான் போடுறாங்க. 2004 தானே? 2004 தான் போடுதாங்க. அப்போது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உயில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
தாயார் பேரில் அசல் டாக்குமெண்ட்டும் ஒன்றாம் பிரதிவாதிகிட்ட தான் இருக்குது. இருந்தாலும் உயிலை வந்து நிரூபிக்கலன்னு சொல்லி ஹைகோர்ட் வந்து ஒட்டச்சி எரிஞ்சிட்டாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த உயிலில் வந்து 5 பேர் சாட்சி கையொப்பம் போடுறாங்க. ஹைகோர்ட்டு இதையும் கொஸ்டின் பண்ணுறாங்க. உயிலில் ஏன் 5 பேர் சாட்சி கையொப்பம் போடுறீங்க, அதுக்கு என்ன அவசியம்? 2 விட்னஸ் போதுமானது, 5 விட்னஸ் போட வேண்டிய அவசியம் என்ன? சரி, இந்த வழக்கில் கண்ட 4வது பிரதிவாதி அதில் ஒரு விட்னஸாக இருக்கிறாரு, அவரை ஏன் விசாரிக்கலை? ஏன் டாக்குமெண்ட் ரைட்டரை விசாரிக்கலை? 2 பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகாத பிள்ளைகளை விட்டுட்டு உனக்கு மட்டும் சொத்து எழுத கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒன்றாம் பிரதிவாதி வெல் செட்டில் ஆகிட்டார், அவரோட ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட்டார், மற்றொன்று கல்யாணம் ஆகாத 2 பிள்ளைகள் இருக்குது. இங்கே ஏற்கனவே 2 தங்கச்சி கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க, அவங்கள விட்டுட்டு உனக்கு மட்டும் சொத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி பல கொஸ்டின்களை வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தி இந்த வழக்கை தீர்மானிச்சிருக்காங்க. மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, ஒருவர் தன்னுடைய வருமானத்தை கொண்டு தனது தாயாரின் பெயருக்கு சொத்து வாங்கினேன், என்னுடைய பணத்தை கொண்டு தான் எங்கள் அப்பா பேருக்கோ எங்கள் அம்மா பேருக்கோ சொத்து வாங்கினேன்னு சொல்லியாச்சுன்னா அதை முதல்ல ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கணும். ஆதாரப்பூர்வமாக எப்படி நிரூபிக்கிறது? தாயார் பேருக்கோ தந்தை பேருக்கோ கிரயம் வாங்கிய தேதியில் நம்மக்கிட்ட போதுமான அளவு பணம் இருந்தது, வருமானம் இருந்துச்சு, அதே நேரத்தில் தாயார் வருமானமின்றி இருந்தார் அப்படிங்கிறத முதல்ல நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். சரி, அப்படி ஒருவேளை நிரூபிச்சிட்டாலும் கூட அந்த சொத்து அதை வாங்கி அந்த யார் பணம் கொடுத்தாரோ அவருக்கு சொந்தமாயிருமானா சொந்தமாகாது. அதே நேரத்தில் பினாமி டிரான்சாக்ஷன் ஆக்ட் வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு பொருந்தாது. மகனோ மகளோ கணவரோ மனைவியோ சகோதரனோ சகோதரியோ ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு ஒரு பேரில் இன்னொரு பேருக்கு சொத்து வாங்கலாம், அதுக்கு பினாமி டிரான்சாக்ஷன் ஆக்ட் பொருந்தாது. ஆனால் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ கணவர் மனைவி பேரில் சொத்தை வாங்கின பிறகு அந்த சொத்து தனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொந்தம் கொண்டாட முடியாது. சட்டம் என்ன அனுமானிக்கு அப்படின்னா, அன்பினாலும் பாசத்தினாலும் மனைவியின் எதிர்காலத்திற்கு உதவும் அப்படிங்கிற அடிப்படையில் மனைவியின் பேருக்கு வாங்குவது, அதில் பிற்பாடு வந்து பணம் கொடுத்து வாங்கியவர் வந்து உரிமை கொண்டாட முடியாதுன்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இப்போ நாம் மனைவி பேர்லேயோ அல்லது நம்மளுடைய மகள் பேர்லேயோ ஒரு சொத்தை வாங்கியாச்சு அப்படின்னா அந்த சொத்து அவங்களுக்கு தான். அந்த சொத்தை நான் தான் வாங்கினேன், நான் தான் காசு கொடுத்தேன், அதனால் அந்த சொத்து எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்ல முடியாது. அது அவருடைய நன்மைக்காக வாங்கினதாக கருதப்பட வேண்டும். அந்த தீர்ப்பை ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஆனால் இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றாம் பிரதிவாதி தாயார் பெயருக்கு சொத்து வாங்கினதுக்கான ஆதாரம் இல்லை, அந்த நேரத்தில் இவனுக்கு நிதி இருந்ததுக்கான ஆதாரமும் இல்லை.
ரெண்டாவது, 2 திருமணமாகாத பிள்ளைகளை விட்டுட்டு எதற்காக ஓம்பரில் உயில் எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிறத நீ நிரூபிக்கலை. ஏன் உயிலில் வந்து 2 விட்னஸுக்கு பதிலாக 5 விட்னஸை ஏன் போட்டு வச்சேன்னு நீ சொல்லலை. இந்த வழக்கில் கண்ட 4வது பிரதிவாதி ஒரு விட்னஸாக இருக்கும்போது அவரை ஏன் விசாரிக்கலை அப்படிங்கிறதுக்கும் நீ வந்து ஆதாரங்களை வந்து சொல்லலை. ரெண்டாவது, டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட போகிற, டாக்குமெண்ட் ரைட்டர் பல டாக்குமெண்ட் எழுதியிருப்பான். அப்போ அவன் என்ன சொல்லியிருப்பான், நீ உயிலை வந்து ஸ்டாம்பில் எழுது அல்லது நீ வெள்ளை பேப்பர் பச்சை பேப்பரில் எழுதுன்னு சொல்லியிருப்பான். டாக்குமெண்ட் ரைட்டர் A4ல் எழுதுன்னா சொல்லுவான். அதுவே முதல்ல ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு இந்த விஷயத்தில் ஹைகோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். இந்த வழக்கில் நிறைய முன் தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறாங்க, அதையும் நோட் பண்ணி வச்சுக்காங்க. ஏன்னா நம்ம உயில் பல சம்மந்தப்பட்ட வழக்கில் நடத்தும் பொழுது நம்ம உயில் பயனாளிக்காகவும் வழக்கு நடத்துவோம், அந்த உயிலை எதிர்ப்பவர்கள் சார்பாகவும் நம்ம வழக்கு நடத்துவோம். அப்போ அந்த வழக்கில் சொல்லியிருக்க 2 சைடு தீர்ப்புகளுமே நமக்கு ரொம்ப பயன்படும். அதனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸையும் நோட் பண்ணி வச்சுக்காங்க, படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும்.